Hello friends, welcome to Arasi samayal. நீங்கள் நம்ம வீடியோவில் காலிஃப்ளவர் பட்டாணி பொரியல் வச்சுக்கலாம். நான் வந்து காலிஃப்ளவரை சுடுதண்ணியில் அஞ்சு நிமிஷம் போட்டு கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த கொதித்த பிறகு இந்த பச்சை பட்டாணி வந்து ஃப்ரிட்ஜில் இருந்தது, அந்த சுடுதண்ணியில் போட்டு எடுத்திருக்கேன். இப்போ வடித்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு வானல் வச்சு ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டு பெருஞ்சீரகம் அரை ஸ்பூனு, பட்டை கிராம்பு ஏலக்காய் ஒன்று ஒன்று போட்டிருக்கேன். கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ நல்லா அதை வதங்கின உடனே இந்த எண்ணெயிலேயே நம்ம வந்து மிளகாய்த்தூள், கரம் மசாலா ரெண்டையும் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் நான் சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன், அதே மாதிரி கரம் மசாலா அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இதில் இந்த எண்ணெயிலே இதை நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுக்கலாம். பிறகு ரொம்ப கம்மியாக தான் வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதங்கியாச்சு. இப்போ நம்ம வந்து இந்த காலிஃப்ளவர் இதை போட்டுக்கலாம். இந்த அளவு தண்ணியை ஊற்றிக்கலாம். ஒரு அரை கால் டம்ளருக்கும் கம்மியாக தான் இருக்கும், இதை ஊற்றிக்கலாம். இப்போ நம்மளோட காலிஃப்ளவர் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் வந்து உப்பு எல்லாம் செக் பண்ணியாச்சு. கொஞ்சமாக தண்ணி. அப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். எண்ணெயிலே எல்லாத்தையும் நல்லா பெரட்டிட்டேன். எண்ணெயிலே நல்லா வெந்துருச்சு ஒரு அஞ்சு நிமிஷம். இப்போ மூடி வச்சுக்கலாம். என்கிட்ட மல்லி இலை இல்லை, இது தெ திறந்த உடனே மல்லி இலை போட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் நம்மளோட காலிஃப்ளவர் பட்டாணி பொரியல். நம்மளோட பட்டாணி காலிஃப்ளவர் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. மல்லி இலை இருந்தால் தூவிக்கிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். சூப்பராக இருக்குது, நல்லா வாசனையாக ஜம்முன்னு நல்லா இருக்குது. இதை வந்து நம்ம சா சாம்பார் சாதம், ரசம் சாதம் சைடிஷாக தொட்டுக்கலாம். எல்லா சாதத்துக்கும் சப்பாத்திக்கும் தொட்டுக்கலாம். நாங்கள் வந்து சப்பாத்தி கொஞ்சம் கிரேவி மாதிரி வச்சு சாப்பிடுவோம், இந்த மாதிரி சாப்பிட மாட்டோம். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ அவியல் செஞ்சுக்கலாம். நான் ஒரு வாணலில் ஒரு டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ அந்த காய் அள்ளி போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
இப்போ ஒரு கிளறு கிளறிட்டு மூடி வச்சுக்கலாம். நான் வந்து அஞ்சு விதமான காய் போட்டிருக்கேன். மஞ்சள் பூசணி, நூக்கல், கத்திரிக்காய், பீன்ஸு, வாழைக்காய், இது மாதிரி ஒரு அஞ்சு காய் போட்டிருக்கேன். மீதி காயெல்லாம் என்கிட்ட இல்லை. இப்போ நம்ம மூடி வச்சுக்கலாம். நம்ம இப்போ அரைச்ச தேங்காய் விழுதை ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தயிரும் தேங்காய் எண்ணெயும் ஊற்றிக்கலாம். உப்பு போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் இப்போ தயிர் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது புளிப்பான தயிர் தான், நல்லாயிருக்கும். தயிர் புளிப்பாக ஊற்றினா ரொம்ப புளிச்சிடக்கூடாது. கொஞ்சம் தேங்காய் எண்ணெய், அவ்வளோதான். நம்மளோட அவியல் ரெடி ஆகிடுச்சி. ஒரு முறை கிளறிட்டு அப்படியே வச்சிடலாம். நம்மளோட அவியல் ரெடி. மல்லி இலை போட்டாச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம்.